tiruppur மாவட்டம் உடுமலை எலையமுத்தூர் சாலையில் உள்ள அரசு பிற்படுத்தப்பட்டோர் நல கல்லூரி மாணவியர் விடுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. அரசு கலைக்கல்லூரியில் இளங்கலை வணிகவியல் 3ஆம் ஆண்டு படிக்கும் சுபிதா என்ற மாணவி பினாயில் குடித்து தற்கொலைக்கு முயன்றார். சக மாணவிகள் அவரை மீட்டு உடுமலை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இச்சம்பவத்தை தொடர்ந்து விடுதி காப்பாளர் தேவிகா மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாணவிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடுமலை தாசில்தார் சுந்தரம், போலீஸ் இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் மாணவிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். மாணவிகள் விடுதி காப்பாளரை மாற்றினால் மட்டுமே போராட்டத்தை கைவிடுவதாக தெரிவித்தனர். உடுமலை RDO Kumar தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் விடுதி காப்பாளர் மாற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து மாணவிகள் தங்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். மாணவிகளின் கூற்றுப்படி விடுதி காப்பாளர் அவர்களையும் பெற்றோர்களையும் தர குறைவாக பேசியதாகவும் அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை எனவும் குற்றம் சாட்டினர். மேலும் விடுதி பராமரிப்புக்கு மாணவிகளிடம் பணம் வசூலித்ததாகவும் விடுதிக்கு வந்த பொருட்களை விற்பனை செய்ததாகவும் தெரிவித்தனர். இந்த நடவடிக்கைகளால் படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை என்றும் மாணவிகள் குறிப்பிட்டனர். இந்த சம்பவம் உடுமலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதிகாரிகளின் துரித நடவடிக்கையால் பிரச்சினை சமரசமாக தீர்க்கப்பட்டது.
நாங்கள் வந்து இந்த ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிறோன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பிசி ஹாஸ்டல்னு இருக்குது. அங்கே தான் நாங்கள் தங்கி படிச்சுட்ருக்கோம். அங்கே இருக்கிற வார்டன் வந்து எங்களை வந்து தரைக்குறைவாக பேசுகிறாங்க. அது ஏன்னு கேட்க வந்த பேரண்ட்ஸையும் தரைக்குறைவாக பேசுகிறாங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கவே மாட்றாங்க. அந்த பொண்ணு சாக பொழைக்க கிடக்குறாங்களான்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இதை கேட்க வந்த பேரண்ட்ஸை வந்து நீ வந்து யார் கூட போன, நீ வந்தெல்லாம் பேசக்கூடாது அப்படின்றாங்க. பேரண்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸை உள்ள விட மாட்றாங்க. ஆனா அவங்க ஹஸ்பண்ட் மட்டும் டெய்லி வந்துடுறாரு. கேட்டா எங்களை வந்து தப்பா போறீங்க. இதே இது ஒரு கைடுக்கு வந்து வெளியே போய் கடையில போய் ஏதாவது வாங்க போனாலும் நீ எவன் கூட போற அப்படின்னு கேக்குறாங்க. இதுல வந்து ஒரு பொண்ணு வந்து மன உளைச்சல்ல வந்து பினாயில் எடுத்து குடிச்சிட்டா. இப்ப வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கா. அவளுக்கு என்னன்னு கூட இப்ப என்ன எங்களுக்கெல்லாம் தெரியவே இல்லை. இவளை கேட்க வந்தா இவளை மிரட்டி எங்க கிட்ட எல்லாம் சைன் வாங்குறாங்க.
முன்னாடி வந்துட்டு பாத்ரூம் கழுவ சொல்லி அவங்க தான் மெசேஜ் போட்டாங்க. எங்க ஹாஸ்டல்ல வந்து ஸ்கேவெஞ்சர் எதுவும் இல்லைனால நாங்க யூஸ் பண்றது நாங்களே கழுவுறோம். அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்க யூஸ் பண்றது நாங்க கழுவிக்கிறோம், அது பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க மெசேஜ் போட்டாங்க எங்களுக்கு, ஆசிட் பினாயிலு இதெல்லாம் வாங்கி ப்ளீச்சிங் பவுடர் இதெல்லாம் வாங்கி நீங்க க்ளீன் பண்ணுங்கன்னு மெசேஜ் போட்டாங்க. அவங்க மெசேஜ் போடவும் நான் போய் ஆசிட்டும் ப்ளீச்சிங் பவுடரும் போட்டு க்ளீன் பண்ணவும் எனக்கு அந்த ஆசிட் ஸ்மெல் வந்து உள்ள போயிடுச்சுங்க சார். உள்ள போய் அது ஒரு மாதிரி இந்த இடம்ல உள்ள எல்லாம் புண்ணாயிருச்சு. புண்ணாகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி நான் 2 நாள் ஆச்சுங்க சார். வார்டன் வந்து என்னை பார்க்கவே இல்லைங்க சார். ரெண்டாவது நாள் ஈவினிங் எங்க பேரண்ட்ஸ் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து எங்களை பாக்குறாங்க. பார்த்துட்டு அப்பயும் என்ன தப்பா பேசுறாங்க சார். அவங்க மேல தப்பே இல்லைன்ற மாதிரி காட்டுறாங்க சார். மறுநாள் நான் ஹாஸ்டலுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா இந்த பிரச்சனையை பத்தி அவங்க கிட்ட பேசக்கூடாது, என் பொண்ணு கிட்ட நீங்க பேசாதீங்கன்னு சொன்னாங்க சார். அவங்க திரும்ப அன்னைக்கு நாள் மறுநாள் நைட்டு என்னை கூப்பிட்டு பேசுறாங்க சார்.
எதுக்கு நீ உங்க அம்மா இங்க வந்து, உங்க அம்மா வந்து எதுக்கு பேசுறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி எங்க அம்மாவை திட்டுறாங்க சார். மறுநாள் உங்க பேரண்ட்ஸ் கூப்பிட்டுட்டு வந்துருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வர சொன்னாங்க சார். இன்னைக்கு இங்க வர சொல்லிட்டு அவங்க வரலைங்க சார் ஹாஸ்டலுக்கு. ஹாஸ்டலுக்கு வராம
டெய்லி ஹாஸ்டலுக்கு வார்டன் வரமாட்றாங்கங்க சார். அதே மாதிரி மளிகை ஜாமான் பொருட்கள் எல்லாம் விற்கிறாங்க. இதெல்லாம் எங்களை கேட்டா மிரட்டுறாங்க. படிப்பை நிப்பாட்டிடுவோம், நீ படிக்க முடியாது, உனக்கு நெக்ஸ்ட் இயர் கல்யாணம் தானே, அதை நாங்க நிறுத்திடுவோம், மற்ற பிள்ளைங்களெல்லாம் பேரண்ட்ஸ் சொல்லி உங்களை தப்பா பேசி உங்களை ஹாஸ்டல்ல இருந்து லெஃப்ட் பண்ணிடுவோம், பிரின்சிபல்கிட்ட சொல்லி உங்களை படிக்க விடாம ஆக்குவோம்னு எங்களை மிரட்டுறாங்க. அதனாலதான் நாங்க இத்தனை நாள் பேசாம இருந்தோம். இன்னைக்கு இவளுக்கு நடந்தது நாளைக்கு எங்கள்ல யாருக்கு வேணாலும் நடக்கலாம். அதனாலதான் நாங்க இப்ப வந்து ஆர்டி ஆபீஸ்ல வந்து சார்ட்ட வந்து மனு வச்சோம்.
எதுக்கு எடுத்தாலும் காசு வாங்குறாங்க. எதுக்கு எது ஏதாவது ஜன்னல் ஹாஸ்டல் வந்து ஜன்னல் உடஞ்சா கூட ஜன்னலுக்கு எங்க கிட்ட காசு வாங்குறாங்க சார்.